திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவில் தடை செய்யப்பட்ட மருந்துகள் மற்றும் தரமற்ற மருந்துகள் என்று சொல்லி சுமார் 46 மருந்துகளுக்கு மத்திய மருந்து கட்டுப்பாடு வாரியம் தடை விதித்திருக்கிறது. குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். சளி, இன்னும் உயர் இரத்த அழுத்தத்திற்கான மருந்துகள் மட்டுமல்ல, ஜீரண மண்டல பாதிப்பு மற்றும் இன்னும் சில எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய மட்டுமல்ல, உயிர்ச்சத்து வழங்கக்கூடிய மருந்துகள் நம்முடைய தேசத்தில் மத்திய மருந்து கட்டுப்பாடு வாரியத்தினால் தடை செய்யப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதை தயாரிக்கிற உற்பத்தி செய்கிற நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக இதற்கான உத்தரவிடப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதை குறித்த செய்திகளை நீங்கள் இணையதளத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். கீழ்காணும் ஒரு லிங்க் உங்களுக்கு இதில் போடப்பட்டிருக்கிறது. இதை குறித்த தகவல்கள் நீங்கள் வேண்டுமானால் அதில் தெரிந்து கொள்ளலாம். மட்டுமல்ல, தேவ பிள்ளைகளாகிய நாம் மருந்துகள் பயன்படுத்தும் பொழுது ஜாக்கிரதையாக, குறிப்பாக மருத்துவருடைய பரிந்துரை இல்லாதபடிக்கு வாங்கப்படுகிற மருந்துகளை குறித்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மருத்துவர்கள் பரிந்துரைக்காத மருந்துகளை வாங்குவதும் பயன்படுத்துவதும் ஒரு வருந்தத்தக்க காரியம். அதே போல பாதுகாப்பற்ற ஒரு காரியமும் காணப்படுகிறது. மட்டுமல்ல, தேசத்தில் தொடர்ந்து மருத்துவத்துறையிலே பல தீங்கான காரியங்களை பார்க்க முடிகிறது. தவறான மருந்துகளை அளிப்பது, அதுவும் குறிப்பாக மருத்துவமே படிக்காத அநேகர் இன்றைக்கு பார்மசி வைத்துக்கொண்டு அதை பயன்படுத்தி அவர்கள் தவறான நோக்கத்தில் பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோடு கூட தவறான மருந்துகளை மருத்துவருடைய பரிந்துரை இல்லாமல் வழங்குவது, இன்னும் தடை செய்யப்பட்ட மருந்துகளை பணம் சம்பாதிப்பதற்காக அதை விநியோகிப்பது மட்டுமல்ல, உறுப்புகளை திருடுவது, உறுப்புகளை முறைகேடான வழியில் பயன்படுத்துவது, இப்படிப்பட்ட காரியங்கள் மருத்துவத்துறையிலே மருத்துவர்கள் மூலமாக நடைபெறுகிறது. குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். இன்றைக்கு தனியார் மருத்துவமனைகளிலே கர்த்தருக்கு பயப்படாத ஒரு பயத்தை நம்ம பார்க்க முடிகிறது. மருத்துவம் என்பது ஊழிய பணியாக நிறைவேற்றப்பட வேண்டிய பணியிலே தற்போது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் குறைந்திருக்கிறதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் தேசத்தில் அர்ப்பணிப்புள்ள உண்மையுள்ள உயிரை பணயம் வைத்து ஜனங்களுடைய உத்தரவாதத்தோடு கூட அந்த பணியை நிறைவேற்றக்கூடிய மருத்துவர்களையும் மருத்துவச்சிகளையும் தியாகத்தோடு பார்க்கவும் முடிகிறது. ஆகவே மருத்துவத்துறையிலே தீங்கான காரியங்கள் தடுக்கப்பட, உறுப்புகளை திருடுவது, இன்னும் உறுப்புகளை விற்று அதற்காக அதன் மூலமாக பணம் சம்பாதிப்பது, இன்னும் தவறான சிகிச்சை அளிப்பது, இது நிமித்தமாக ஜனங்கள் அனுபவிக்கிற வேதனைகள் பாடுகள் தடுக்கப்பட மருத்துவர்களும் மருத்துவச்சிகளும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நடந்து கொள்ள தடை செய்யப்பட்ட மருந்துகள் பயன்படுத்தப்படுவதும் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, இப்படிப்பட்ட நிறுவனங்கள் மீது ஒரு அதிகாரப்பூர்வமான சட்டப்பூர்வமான நடவடிக்கையை நம்முடைய மத்திய மாநில அரசு உடனடியாக எடுக்க கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திலே மருத்துவத்துறையிலே காணப்படுகிற தீங்கான காரியங்கள் தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தவறான சிகிச்சை அளிப்பது ஆண்டவரே தகப்பனே, மக்களுடைய உயிர்களை பணயம் வைத்து பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோடு கூட ஆண்டவரே அவர்களிடத்திலே அணுகுவது, இன்னும் தவறான சிகிச்சை அளிப்பது, தவறான மருந்துகளை அளிப்பது, போலியான மருத்துவர்கள் தங்களுடைய காரியங்களை வெளிப்படுத்தாதபடிக்கு ஜனங்களுடைய உயிர்களோடு கூட விளையாடுவது, அர்ப்பணிப்பில்லாத ஒரு மருத்துவ பணியை நிறைவேற்றுவது, ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்கள் தடுக்கப்பட நாங்கள் கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். மருத்துவ பணியை ஊழிய பணியாக அர்ப்பணிப்போடு உண்மையுள்ள இருதயத்தோடு ஆண்டவரை செயல்படுத்த உமக்கு பயப்படுகிற பயம் ஒவ்வொரு மருத்துவர்களுக்கும் மருத்துவச்சிகளுக்கும் உண்டாயிருக்க நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். குறிப்பாக மருத்துவத்துறையிலே தீங்கான காரியங்களை தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள், மறைமுகமான காரியங்கள், இன்னும் பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோடு கூட முறைகேடாக மருத்துவத்தை பயன்படுத்த தூண்டுகிற ஆண்டவரே தகப்பனே சாத்தானுடைய தந்திரங்கள் முற்றிலும் நிர்மூலமாக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம். எத்தனையோ உயிர்களை ஆண்டவரே தகப்பனே இது நிமித்தமாக ஆண்டவரே தேசம் இழந்திருக்கிறதப்பா. குறிப்பாக அரசு மருத்துவமனைகளிலே உண்மை முத்தமாக மருத்துவர்களும் மருத்துவச்சிகளும் தங்கள் பணிகளை மேற்கொள்ள அர்ப்பணிப்போடு உண்மையோடு நீங்க கிருபை தாங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு தடை செய்யப்பட நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். மட்டுமல்ல, தவறான மருந்துகள், தடை செய்யப்பட்ட மருந்துகளை ஆண்டவரே எங்களுடைய மத்திய மாநில அரசு முற்றிலும் ஆண்டவரே சட்டப்பூர்வமாக அவைகளை தடை செய்ய, அதை ஜனங்களும் ஞானமுள்ள இருதயத்தோடு பயன்படுத்தாதிருக்க நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.